என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன்னுடைய வீட்டில் ஞாயிற்றுக்கிழமையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நான் சொன்னது போல ஞாயிற்றுக்கிழமையில் உன் வீட்டில் இப்படி ஒரு காரியம் நடக்கும். அதை இந்த கருப்பன் நானே நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதனால் நடக்கப் போகின்ற விஷயம் உறுதியானது என்று தெரிந்துவிட்ட பிறகு அதற்கு உன்னை நீ தயாராக வைத்திருப்பது தானே நல்லது. உன்னை அதற்கு ஏற்றது போல மாற்றிக்கொண்டிருப்பது தானே நல்லது. என் குழந்தையே, விதிப்படி ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அதனை நீ முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை தயார்படுத்தி கொண்டாயானால் அதன் பின் விளைவுகள் என்னவாக இருந்தாலும் அதனால் உனக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. இல்லாத பட்சத்தில் ஐயோ நடந்து விட்டதே, இப்படி ஒரு விஷயம் நடக்கும் என்று தெரியாமல் போய்விட்டதே, தெரிந்திருந்தால் நாம் நம்மை நம் மனதை தயாராக வைத்திருப்போமே என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் வந்துவிடும். இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரியான யோசனைகளோடு இருக்கும் பட்சத்தில் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி வந்து உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, கருப்பன் சொல்ல வந்த விஷயத்தை நீ தெளிவில் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள நீ எப்பொழுதுமே முழு மனதோடும் முழு முயற்சியோடும் இருக்க வேண்டும். அப்பன் கருப்பன் அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையும் நடத்தி விடுவதில்லை. அவ்வளவு எளிதாக எந்த ஒரு பயமுறுத்துகின்ற விஷயத்தையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதில்லை. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்குமோ அதனை நான் உள்ளதை உள்ளபடி சொல்கின்றேன். ஏனென்றால் கஷ்டமோ நஷ்டமோ எதுவாக இருந்தாலும் அது என்னவென்றும் அது உன்னை சுற்றி நடத்துவது என்னவென்கின்ற உண்மைகளையும் நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும். உன்னிடத்தில் மூடி மறைப்பதனால் எந்த பலனும் இல்லை. எல்லா பிரச்சனைகளையும் தெரிந்து கொண்டால்தான் அதை எதிர்கொள்கின்ற மனப்பக்குவமும் நிச்சயமாக உனக்கு வந்துவிடும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நாம் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். நாம் நடத்தப் போகின்ற இந்த மாற்றங்களுக்கு உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது இவையெல்லாமும் உன்னை என்னவாக மாற்றும், இந்த வாழ்க்கையை எப்படி ஒரு திசையை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை உனக்கு தெளிவுபடுத்திவிடும். உன் இல்லத்தில் ஒரு காரியம் நடக்கும் என்றால் அதை நடத்துவதற்கு யாரோ உன் இல்லத்திற்கு வரப்போகிறார்கள் என்றுதானே அர்த்தம். அப்படியானால் அவர்களின் வருகையினால் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றம் நடந்தே தீரும். உன் இல்லத்தில் ஏதோ ஒரு விஷயம் ஒரு தலைகீழான மாற்றத்தை உருவாக்கத்தான் செய்யும்.
அதனை ஏற்றுக்கொள்ள நீ தயாராகிவிட வேண்டும் என்றால் என்ன நடந்தாலும் பரவாயில்லை, அதை என்னால் எதிர்கொள்ள முடியும் என்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ வந்துவிட வேண்டும். எந்த சூழ்நிலையானாலும் பரவாயில்லை, அதை நாம் நிச்சயமாக எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் நமக்கான வெற்றியை நாம் நிச்சயமாக பெறுவேன் என்கின்ற உறுதியினை நாம் கொடுக்க வேண்டும். இதுவெல்லாம் எந்த சந்தர்ப்பத்தை தாண்டி உனக்கு கிடைத்தது, எந்த சூழ்நிலைகளை கடந்து உனக்கு கிடைத்தது என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்காக இந்த கருப்பன் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்திக்கு பின்னால் என்ன நடக்கப் போகிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அப்பன் உன் முன்னால் நின்று நான் என் கையை உயர்த்தி ஒரு விஷயத்தை உறுதியாக எடுத்துச் சொல்கிறேன் என்றால் அது 100க்கு 100 உண்மையான விஷயமாக மட்டுமே இருக்க முடியும் அல்லவா? என் குழந்தையே, ஞாயிற்றுக்கிழமை என்பது நாளைய விடியலாக இருக்கின்றது. எப்பொழுது கருப்பனின் இந்த வார்த்தைகளை கேட்கின்றாயோ அப்பொழுது நீ உன் மனதிற்குள் ஒரு விஷயத்தை புரிய வைத்துக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? நம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நாமும் பொறுப்பாக எடுத்துக்கொண்டு அதில் என்ன செய்ய வேண்டும் என்பதனை சற்று சிந்திக்க வேண்டும் என்பதைத்தான். என் குழந்தையே, யோசனைகள் வாழ்க்கையில் அதிகமாக வரும் பொழுதுதான் நம்மை சுற்றி வருகின்ற பல விஷயங்களும் நமக்கு என்னவென்று தெரிய வருகிறது. நம்மை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களும் நமக்கான உண்மைகளை நிரந்தரமாக கொடுக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அப்பன் கருப்பன் சொல்ல வந்த விஷயத்தை இப்பொழுது உன்னிடத்தில் தெளிவாகச் சொல்லிவிடுகின்றேன், கவனமாக கேள். நாளைய தினம் உன் வாழ்க்கையில் ஒரு காரியம் நடக்கும் என்றால் முதலில் அந்த காரியத்தை நடத்தி கொடுக்க வரப்போவது யார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல இன்னல்களை தீர்த்து உன்னுடைய துன்பங்களை எல்லாம் வேரோடு அழித்து எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடும் பேரானந்தத்தோடும் இருக்கின்ற என் குழந்தை, நீ உனக்கான நம்பிக்கையை நீ என்னாலும் என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். என்னுடைய நம்பிக்கை நிச்சயமாக என்னவென்று தெரியுமா உனக்கு? என் பிள்ளை எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் பிழைத்து கொள்ளும் என்பதுதான். என் பிள்ளை எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிடும் என்பதுதான். சுற்றி இருக்கின்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களிடத்திலிருந்து நிச்சயமாக பிழைத்து கொள்ளும் என்பதனைத்தான் இந்த கருப்பன் தன் நம்பிக்கையாக உன் மீது வைத்திருக்கின்றேன். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களும் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களும் எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும்.
உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கை என்னவென்று உனக்கு உணர்த்தி கொடுக்கட்டும். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் உனக்கு தெளிவுபடுத்தட்டும். இதுவரையிலும் எதையெல்லாம் நாம் இழந்தோமோ அதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் நீ யோசித்து கொண்டிருந்தால் அது போதும். அத்தனையும் உன்னை இனிமேல் நிச்சயமாக நல் மதிப்பில் கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நாம் தொலைத்த விஷயங்கள் ஏராளம். இனிமேலும் இப்படி இருக்காமல் நமக்கு என்ன நடக்கிறது என்பதனை நாம் தெரிந்து கொண்டால் நம்மை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நம்மை வாழ வைக்கும். நம்மை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நம்மை பெருமகிழ்ச்சி படுத்தும் அல்லவா? கருப்பன் கண்டு கொண்ட விஷயம் உன் வாழ்க்கையில் நடப்பதை முன்கூட்டியே தெரிந்து கொண்ட விஷயம். இது இரண்டையும் நீ உணர்ந்து விட்டால் உனக்கு நாளைய விடியல் பேரதிர்ஷ்டத்தின் விடியலாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையின் விடியலில் என் குழந்தையை நீ வணங்கிய உன்னுடைய இஷ்ட தெய்வங்கள் அத்தனையும் அவர்கள் மட்டுமன்றி உன்னுடைய குலதெய்வமும் சேர்ந்து உன் வாழ்க்கையில் மிக பெரியதொரு திருப்பத்தை நடத்தி கொடுக்கப் போகின்றார்கள். நீ வேண்டி விரும்பி நின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கே உனக்கானதாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறார்கள். என் குழந்தையே, பல நாள் கனவு ஒரே நாளில் நிறைவேறும் என்பது போல இத்தனை ஆண்டு காலமாக நீ தெய்வத்தின் முன்னால் கதறி வைத்த வேண்டுதலானது நிச்சயமாக உனக்கு நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே நாம் அத்தனை சுலபமாக எதுவும் செய்துவிட முடியாது. ஆனால் எல்லா விஷயங்களும் நிச்சயமாக மாறும். எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதுபோல நான் சொன்ன வார்த்தைகள் உனக்கு புரியும் என்றால் நீ வணங்குகின்ற தெய்வங்களும் உன்னுடைய இஷ்ட தெய்வமும் உன்னை தேடி வருவதும் உன் குலதெய்வம் உன் வாசலுக்கு வரப்போவதும் நீ தெரிந்து கொள்கின்ற உண்மை என்றால் நிச்சயமாக என் பிள்ளை உன் கால்கள் தரையில் நிற்காது. நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். அதே நேரத்தில் எந்த ஒரு விருப்பம் இந்த வாழ்க்கையில் உனக்கு முதன்மையானதாக இருக்கின்றது, எந்த ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதனையும் நீ உறுதியாக முடிவெடுத்து வைத்து கொள்ள வேண்டும். சட்டென்று உன் முடிவுகளை மாற்றுவதும் சட்டென்று உனக்கு வேண்டிய விஷயங்களை விட்டு மற்ற விஷயங்களை நினைப்பதுமாக இருக்கக்கூடாது. எதுவானாலும் அது உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நல்ல எண்ணங்களை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் தரும் பொழுது அதை நீ பெற்றுக்கொள்வதற்கு எந்நேரமும் உறுதியாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த கருப்பன் நான் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் சரியான தீர்வினை நான் அல்லவா கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது எல்லாமும் உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உனக்கென இந்த வாழ்க்கை எதை கொடுக்கிறது எதை எடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய். சட்டென்று ஒரு நொடியில் இந்த கருப்பன் சொன்ன வார்த்தைகள் உன் மனதிற்குள் பதிந்து விட்டது என்றால் தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்குள் பல நல்ல எண்ணங்கள் உருவாகிவிட வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்களும் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த கருப்பண்ணசாமி அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கைக்குள்ளும் செல்ல மாட்டேன். யாரிடத்திலும் அவர்கள் வாழ்க்கையை பற்றிய விஷயங்களை நான் பகிர்ந்து கொள்ள மாட்டேன். அவரவர் வாழ்க்கையை அவர்கள் வாழ்வார்கள். ஏதேனும் கஷ்டம் வரும் பொழுது மட்டுமே இந்த கருப்பன் அவர்களுக்கு துணையாக செல்ல வேண்டிய நிலை வருமே அன்றி மற்ற எந்த நேரங்களிலும் எந்த ஒரு விஷயங்களும் நடப்பதில்லை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட உன் அப்பன் கருப்பன் இன்று உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் இது போன்ற வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால் அதையெல்லாம் நீ புரிந்து நல்லதொரு வாழ்க்கையை நிச்சயமாக வாழத்தான் வேண்டும். எதுவாக இருந்தாலுமே என் பிள்ளைக்கென நான் தர நினைப்பது அத்தனையுமே மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய சந்தோஷங்களையும் தான். இவை எல்லாவற்றையுமே நீ எப்பொழுதுமே பெரிதுபடுத்தி கொள்ளாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற பல உண்மைகளுக்கு நீ தலையசைத்தும் உன்னை சூழ்ந்து வருகின்ற பொய்களுக்கு சற்றும் செவி கொடுக்காமலும் நீ விலகிச் சென்றாயானால் அது போதும். இனிமேலும் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளுக்கும் இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை தரும் பொழுது நீ இருந்து அதில் நடத்துகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் உனக்கான நல்ல நேரம் என்றுமே ஆரம்பித்து விடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் நமக்கான நம்பிக்கைகள் நமக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும். இனிமேலும் இந்த கருப்பண்ணசாமி சொன்னது போல உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்குள் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுத்த ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் நீ வணங்கிய அத்தனை தெய்வங்களும் உனக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சந்தர்ப்பத்தை இனிமேல் நான் என் வசமாக்கப் போகின்றேன். உனக்கான நேரத்தை நான் உன்னிடத்திலேயே சரியாக தரப்போகின்றேன். எது உனக்கு சரி எது உனக்கு தவறு என்பதனை தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக அடைந்துவிட தயாராக இரு. நான் இருந்து உன் மாற்றத்தையும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்காமல் வேறெங்கும் சென்று விட மாட்டேன்.
என் பிள்ளையே, சந்தோஷம் என்பது இந்த வாழ்க்கையில் எங்கே என்று தேடி தேடி அலைந்து கொண்டிருந்த என் பிள்ளைக்கு இதுதான் நிம்மதி என்று பல அடையாளத்தை நான் காண்பித்து கொடுத்திருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது எதற்கும் கலங்காமல் நீ இந்த வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே இரு. எந்த சந்தர்ப்பத்தையும் கையாளுகின்ற மனப்பக்குவத்தை உனக்கு நான் தந்திருக்கின்றேன். எந்த சம்பவத்தையும் நாம் சரியாக எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற மனப்பக்குவத்தை நீ நிச்சயமாக பெற்றிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய மனதில் இருந்த எண்ணங்களும் உன் மனதில் இருந்த ஆசைகளும் அத்தனையும் உன்னை விட்டு வெளியேறி போக இனி உனக்கு எதை எடுத்தாலும் உன் வாழ்க்கையில் நீ பங்கு போட வேண்டிய நிலை வந்துவிடும் என்பதனை மறக்காதே. எதையுமே சுயமாக சிந்தித்து சுயமாக யோசித்து அடுத்தவர்களுக்கு நன்மையை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கை இனியும் உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதொரு மாற்றத்தையும் நல்லதொரு திருப்பத்தையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் கருப்பன் நான் ஆசைப்படுகின்றேன். நடக்கும் பொழுதே அதை கண்டு பதறாமல் நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம்மை நன்மைப்படுத்துகிறது என்பதனை தெரிந்து கொண்டு எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கைக்கான மாற்றத்தை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கு நடக்கப் போவது எல்லாமும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும். இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை என்றும் என்றென்றும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் சொன்ன வார்த்தைகளில் உனக்கு நம்பிக்கை இருந்தால் நாளைய விடியலில் உன்னை அறியாமலேயே ஒரு விஷயத்தில் உனக்கு இந்த தெய்வங்களின் உதவிகளோடு மிகப்பெரிய அற்புதம் ஒன்று நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எப்பொழுதும் போல எதற்குமே மனதை தளர விடாமல் சந்தோஷமாக நீ இருந்து கொண்டிருந்தால் உனக்கான ஒவ்வொரு எண்ணங்களும் உன்னை செதுக்கிக் கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.